விண்டோஸ் பிரைட் போட சொல்லிட்டேன்.
பிதா ஒரு கடத்தல் கதை, ஒரு கலகலப்பான கடத்தல் கதை. ஃபஸ்ட் ஹாஃப்லாம் ரொம்ப சுவாரஸ்யமாக ரொம்ப ஒரு காமெடியாக இருந்துச்சு. அதுவும் நம்ம சாம்ஸ் ஃபஸ்ட் ஹாஃபை தூக்கி நிறுத்திட்டார் அவர். நான் சின்ன வயசில் வந்து எனக்கு பிடிச்ச காமெடி நடிகர்னா சுருளிராஜ் சுருளிராஜன். அவர் பார்த்தா நம்மளுக்கு ஒரு பார்த்தா சிரிப்பு வந்துடும், அந்தளவுக்கு ஒரு அவங்களுக்கு பிடிச்ச நடிகர். அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்ச காமெடி நடிகர்னா வெண்ணிற ஆடை மூர்த்தி சார். நம்ம ரசம் வேறு மாதிரி. அவரை பார்த்து எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். இப்போ எனக்கு பிடிச்ச ஒரு காமெடி நடிகர்னா சாம்ஸ் தான். ஃபேஸில் ஒரு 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 அசால்ட்டாக ஒரு தெனாவட்டாக டப்புன்னு டயலாக் அடிச்சுட்டு போயிட்டே இருப்பார்.